அனைவருக்கும் வணக்கம் நம்முடைய ஜோதிட நிலையத்துடைய ஜோதிட மென்பொருளுங்க பதினைந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஜோதிட மென்பொருள் மற்றும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஜோதிட பயிற்சி வகுப்புங்க இது ரெண்டுமே சேர்த்து நம்ம சலுகை கட்டணத்தில் வெறும் ஐந்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துன்னு இருக்கோங்க ஆமாங்க வெறும் ஐந்தாயிரம் ரூபாய்க்கு ஜோதிட பயிற்சி வகுப்பு ஜோதிட மென்பொருள் இந்த டீட்டெயில்ஸை ஃபுல்லாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள் நம்முடைய ஜோதிட மென்பொருளில் பத்தொன்பது வகையான ஜோதிடம் சார்ந்த குறிப்புகள் இருக்குதுங்க ஜாதகம் கணிக்கிறது ஜாம மக்கோள் ஆர்டம் கர்ம பரிகாரம் பிரசன்னம் கேபி ஜோதிரம் பெயர் பட்டியல் தாம்புல பிரசன்னம் பஞ்சபட்சி டாரட் அதுக்கடுத்து சந்திர நாடி மருத்துவ ஜோதிரம் தேவ பிரசன்னம் ஜெம்ஸ் திருமண பொருத்தம் எண்கணிதம் திதி நாள் நட்சத்திரம் ஃபைண்டர் பெயர் உச்சரிப்பு பலம் ஹீப்ரூயன் இது மாதிரி பத்தொன்பது வகையான ஜோதிடம் சார்ந்த குறிப்புகள் நம்முடைய ஒரே ஒரு ஜோதிட சாஃப்ட்வேரில் இருக்குதுங்க அதுக்கடுத்து நம்ம ஆன்லைனில் பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்பு எடுத்தோம் அதுக்குண்டான ஏழு மணி நேரத்துக்கான வீடியோ ரெக்கார்டிங் அதுக்கடுத்து ஜாமக்கோல் பிரசன்னம் நாலரை மணி நேரத்துக்கு உண்டான வீடியோ ரெக்கார்டிங் சந்திர நாடி என்கின்ற நாடி ஜோதிர பயிற்சி வகுப்பு நாலரை மணி நேரத்துக்கு உண்டான வீடியோ ரெக்கார்டிங் அதுக்கடுத்து திருமண பொருத்தம் வகுப்பு ரெண்டு மணி நேரத்துக்கு உண்டான வீடியோ ரெக்கார்டிங் இந்த வீடியோ ரெக்கார்டிங் எல்லாமே சேர்த்தி சாஃப்ட்வேரும் சேர்த்தி சலுகை கட்டணத்தில் இது ரெண்டுமே வீடியோ ரெக்கார்டிங் ஜோதிட பயிற்சி வகுப்பு உண்டான வீடியோ ரெக்கார்டிங் ஜோதிட மென்பொருள் இது ரெண்டுமே சேர்த்து சலுகை கட்டணத்தில் வெறும் ஐந்தாயிரம் ரூபாய்க்கு வந்து நம்ம கொடுத்துன்னு இருக்கோங்க நம்முடைய ஜோதிட மென்பொருள் திரு கணிதத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டதுங்க இது முதல் விஷயம் ஜோதிட மென்பொருளில் பல்வேறு வகையான வடிவங்களில் நீங்கள் ஜாதகத்தை கணிச்சிக்கலாம் ஒரு பக்கத்துக்கு உண்டான ஜாதக ரிப்போர்ட் ஏ ஃபோர் சைஸ் பேப்பரில் நீங்கள் ஜாதகத்தை கணிச்சிக்கலாம் ஏ ஃபைவ் சைஸ் பேப்பரில் நீங்கள் ஜாதகத்தை கணிச்சு ஸ்பைரல் மாதிரி பண்ணிக்கலாம் இது மாதிரி பல்வேறு வகையான வடிவங்களில் நீங்கள் ஜாதகத்தை கணிச்சிக்கலாம் அதுக்கடுத்து இந்த ஜோதிட மென்பொருள் உங்களுடைய ஜோதிட நிலையம் அல்லது அலுவலகம் அல்லது ப்ரவுசிங் சென்டர் பேர் அல்லது உங்கள் பேரில் இந்த ஜோதிட மென்பொருளை வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க இந்த ஜோதிட மென்பொருள் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வேலை செய்யும் இதுக்கு எதுவுமே டைம் லிமிட்டே கிடையாது லைஃப் டைமுக்கும் இந்த என் மென்பொருள் உங்களுக்கு வேலை செய்யும் இந்த ஜோதிட மென்பொருள் உங்களுடைய கம்ப்யூட்டர் லேப்டாப்பில் மட்டும்தான் பயன்படுத்த முடியுங்க அதுவும் பர்டிகுலராக விண்டோஸ் ஓஎஸ் அதாவது விண்டோஸ் செவன் விண்டோஸ் எயிட் விண்டோஸ் டென் விண்டோஸ் லெவன் இந்த மாதிரி வந்து விண்டோஸ் ஓஎஸில் மட்டும்தான் இந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்த முடியும் மொபைல் ஃபோனில் இந்த மென்பொருளை பயன்படுத்த முடியாது இந்த ஜோதிட மென்பொருள் தமிழ் மொழியில் மட்டுமே இயங்கக்கூடியதாக இருக்கும் வருங்காலத்தில் உங்களுடைய ஆஃபீஸ் இல்லை உங்களுடைய லொக்கேஷன் எதுனா நீங்கள் சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அந்த லொக்கேஷன் சேஞ்ச் பண்ண புது அட்ரஸையும் நாங்கள் வந்து சாஃப்ட்வேரில் இலவசமாகவே வந்து உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம் நம்முடைய ஜோதிட மென்பொருளில் கணிச்ச ஜாதகத்துக்கு உண்டான ரிப்போர்ட்டையும் நான் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டுறேன் இது வந்து ஒரு பக்கத்துக்கு உண்டான ஜாதக ரிப்போர்ட் ஒரே ஒரு பக்கம் மட்டும் ஜாதக தகவல் வேணாலும் இந்த மாதிரி ஒரே பக்கத்தில் நீங்கள் கணிச்சிக்கலாம் எனக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக வேணும் ஒரு நூற்றி முப்பத்தேழு பக்கத்துக்கு உண்டான ஜாதக ரிப்போர்ட்டாக வேணும் அப்படின்னாலும் இது மாதிரி ஃபுல் டீட்டெயிலாக வந்து நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சிக்கலாம் நூற்றி முப்பத்தேழு பக்கத்துக்கு உண்டான இது ரிப்போர்ட் மாதிரி இருக்கும் அதுக்கடுத்து ஏ ஃபோர் சைஸ் பேப்பரில் ஜாதகத்தை கணிச்சுக்கணும் விருப்பப்பட்டாலும் இது மாதிரி டீட்டெயிலாக நீங்கள் ஏ ஃபோர் சைஸ் பேப்பரில் கணிச்சிக்கலாம் இது வந்து ஏ ஃபைவ் சைஸ் பேப்பரில் கணிக்கப்பட்ட ஜாதக தகவல் இது ஒரே ஒரு பக்கத்தில் நம்ம கணிக்கப்பட்ட ஜாதக தகவல் இது நம்முடைய ஜோதிட மென்பொருளில் கணிக்கப்பட்ட திருமண பொருத்தத்துக்கு உண்டான ரிப்போர்ட்டுங்க ஆணுடைய டீட்டெயில்ஸ் பெண்ணுடைய டீட்டெயில்ஸ் அவனுடைய ராசி கட்டம் எல்லாமே வந்துடும் கீழே நட்சத்திர பொருத்தம் பத்துக்கு எத்தனை பொருத்தம் இருக்குது திருமணம் செய்யலாமா வேணாவான்ற ஃபுல் டிப்போர்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு ஷோ ஆகிரும் இது ஒரு பக்கத்துக்கு உண்டான அமைப்பு அதுவே ஆறு பக்கத்து ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரெண்டு பேருடைய ஆணுடைய டீட்டெயில்ஸ் பெண்ணுடைய டீட்டெயில்ஸ் மொத்தம் எத்தனை பொருத்தம் இருக்குது அப்படின்ற தகவலும் நட்சத்திர பொருத்தம் ஃபுல் டீட்டெயிலாக இருக்கும் தின பொருத்தம் கன பொருத்தம்

இது வந்து ஜாதக பொருத்தம் இந்த மாதிரி தகவல் எல்லாமே நம்முடைய சாஃப்ட்வேரில் நீங்கள் எளிமையாக வந்து கணிச்சிக்கலாம் இது திருமண பொருத்தம் பார்க்குற ஒரு ஆப்ஷனில் பரிகாரத்தோடு வந்து இது சேர்த்தி கொடுக்குற ஒரு ஆப்ஷன் திருமண பொருத்தமும் ஃபுல் டீட்டெயிலாக நம்ம சாஃப்ட்வேரில் நீங்கள் வந்து கணிச்சிக்கலாம் அடுத்து நம்முடைய ஜோதிட மென்பொருளில் கணிக்கப்பட்ட சந்தர் நாடிக்கு உண்டான அமைப்புங்க பிறப்பு ஜாதக ராசி கட்டம் கோச்சர சந்தனம் இருக்கக்கூடிய சந்தர் நாடியுடைய அமைப்பு இதுக்குண்டான ஒரு விஷயம் ஜாமகோல் பிரசன்னம் கர்ம பரிகாரம் கேபி ஜோதிடம் மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அதுக்கடுத்து நேம் லிஸ்ட்டு பிறந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டோம்னா அதுவே வந்து நமக்கு நேம் லிஸ்ட்டை கொடுத்துரும் எந்தெந்த பேரில் வைக்கலாம் அப்படின்ற நேம் லிஸ்ட்டு அதுக்கடுத்து நியூமரஜி இது எல்லா தகவலுமே வந்து நம்ம சாஃப்ட்வேரில் நீங்கள் எளிமையாக வந்து பார்த்துக்கலாங்க இந்த பிடிஎஃப் ரிப்போர்ட் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கடுத்து பின்னுடைய கமெண்டில் ட்ரைவில் போட்டு லிங்காக கொடுத்துருக்கேன் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி பார்த்தீங்கனாலே ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த பிடிஎஃப் எல்லாமே வந்து நீங்கள் ஒரு டைம் வந்து ரெஃபர் பண்ணி பார்க்கலாம் எனவே நம்முடைய ஜோதிட நிலையத்துடைய ஜோதிட மென்பொருள் ஜோதிட பயிற்சி வகுப்பு இது ரெண்டுமே சேர்த்து நம்ம சலுகை கட்டணத்தில் வெறும் ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்துன்னு இருக்குங்க இது குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுந்தாங்க அதனால் நீங்கள் சீக்கிரமாக உங்களுக்கு சாஃப்ட்வேர் வேணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்குங்க வேறு எதனா தகவல் தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு அப்படின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம் உங்களுக்கு சாஃப்ட்வேர் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த நாள்லேயே வந்து உங்களுக்கு சாஃப்ட்வேர் கிடைச்சிரும் அதிகபட்சம் அரை மணி நேரம் தான் உங்களுக்கு சாஃப்ட்வேர் வேணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அடுத்து அரை மணி நேரத்தில் உங்களுக்கு சாஃப்ட்வேர் கைக்கு வந்து சேர்ந்துரும் நன்றி வணக்கம்